ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வடிவங்களில் ஒவ்வொரு கோணங்களில் ஆண்டவர் இயேசு நம்மை வழிநடத்து. அதில் குறிப்பாக திருப்பலி, இந்த இறை வார்த்தை நமக்கு இன்னும் நம்முடைய வாழ்வை மெருகேற்ற, பண்படுத்த, பக்குவப்படுத்த, பதப்படுத்த, புடமிட ஒவ்வொரு நாளும் அழகான அழைப்பும் ஒரு வாய்ப்பும் தான் ஆண்டவருடைய கல்வாரி பலி, திருப்பலி. இன்றைய நாளுடைய நற்செய்தி மார்க் நற்செய்தி நாம் வாசிக்க கேட்டோம். கை சூம்பியவனை ஆண்டவர் குணப்படுத்துகின்ற நிகழ்வு. இந்த ஒரு நிகழ்வை இயேசுவோட இயேசுவில் நடந்த நிகழ்வை ஒரு மூன்று கோணங்களிலும் நாம் பார்க்கலாம். ஒன்று, இயேசுனுடைய பார்வை, அல்லது இயேசு எப்படி அந்த அந்த கைச்சூம்பியவனை குணப்படுத்துகிறார். இரண்டாவது, பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்களுடைய பார்வை. மூன்றாவது, கை சூம்பியவன் அவருடைய பார்வை, அல்லது அவர் எப்படி குணமடைகிறார். ஒரு மூன்று கோணங்களில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வையும் நாம் சிந்திக்கலாம். இயேசுடைய பார்வை என்ன? இயேசுடைய பார்வை பரிவுள்ளம், இரக்கம். அந்த இடத்திற்கு என்ன தேவை? ஆகையால ஓய்வு நாளை பற்றி தான் முக்கியத்துவத்தை பரிசேயர்கள் கண்காணிக்கிறார்கள். எந்த வேலையும் செய்யக்கூடாது, யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது. ஆனால் இயேசு ஆண்டவர் செல்லும் இடமெல்லாம் நன்மைகளையே செய்து கொண்டிருந்தார். திருத்தூதர் பணி பத்தாம் அதிகாரத்தில் சொல்லும், wherever he goes, he wants to do the, the best to the people. Wherever he goes, he wants to the good to the people. எங்கெல்லாம் செல்லுகிறாரோ அங்கெல்லாம் நன்மைகள், அருள், ஆசி, ஆற்றல். ரொம்ப அழகானது. இன்றைக்கு இந்த கைச்சும்பியவனை ஆண்டவர் பார்க்கிறார். அவர்கள் அவர் பார்த்த பார்வை வேறு. இந்த கை சூம்பியவன் பிறப்பிலேயே பிறவிலே கை சூம்பியவன் கிடையாது. That's what biblical exegesis. நம்முடைய விவிலிய பேராசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத நற்செய்தி என்று சொல்வாங்க, அப்போகிராஃபிக்கல் ரைட்டிங்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லும். அதில் த காஸ்பல் ஆஃப் நஸ்ரேன் என்று சொல்லப்படக்கூடிய திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத நற்செய்தியில் இந்த கைச்சூம்பனை பற்றி ஒரு குறிப்பு வருகிறது. கை சூம்பியவன் பிறவிலே அவன் கை சூம்பவில்லை, மாறாக இவன் ஒரு கட்டட வேலை செய்பவர். ஆகிய கட்டட வேலை செய்கின்ற பொழுது ஏற்பட்ட விபத்தால் அவன் கை இழக்கிறான், கை சூம்ப ஆரம்பிக்கிறது. ஐ மீன் இதுவரைக்கும் இல்லை. ஆகையால் அவன் அவனுடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவான்? ஆகையால் as a, as a head of the family, he supports the, he supports to the family, இல்லையா? ஆகையால் குடும்பத்தைக்காக இயேசுடைய பார்வை, அவன் குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும் என்று அங்கு செல்லுகிறார். அவனுக்கு என்ன தேவை, அந்த குடும்பத்திற்கு என்ன தேவை என்பதை ரொம்ப அழகாக குறிப்பறிந்து ஆண்டவர் அந்த இடத்தில் பணியை அல்லது உதவியை அல்லது புதுமையை அல்லது மாபெரும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அங்கு எதிர்ப்புகள் வருகிறது, பரிசேயர்கள் எதிர்க்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் ஆண்டவர் ஆகையால நல்லது செய்ய வேண்டும் என்று இருந்தால் செய்து கொண்டே இருப்போம்.
பம் பாம்பேயில் உள்ள ஒரு ஒரு ஆஃபீஸ், ஆர்மி ரெக்ரூட்டிங் ஆஃபீஸ்லேருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. ஆகையால் இராணுவத்திற்கு சேரலாம், விருப்பம் உள்ளவர்கள் பெயர்கள் கொடுங்கள். பல பேர் பெயர்கள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு பத்து வயது சிறுவனும், ஜஸ்ட் டென் இயர்ஸ், அவனும் பெயரை கொடுக்கிறான். நானும் இராணுவத்திற்கு வேலை செய்யணும். அதிகாரிகள் பார்த்து மெய் செலுத்துவார், இந்த வயசுலேயே சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமா என்று அவனுக்கு ஒரு கடிதம் எழுதி, உனக்கு இப்போது வயது போதவில்லை, ஆகவே நீ வயது வர வரைக்கும் உன் பெற்றோர்களுக்கு, நண்பர்களுக்கு, ஏழைகளுக்கு நீ உதவி செய்ய என்று. ஆக அந்த பையன் செய்ய வேண்டும் என்ற அந்த சேவை மனப்பான்மை. ஆக நாம் செல்லும் இடமெல்லாம் நன்மையை செய். இயேசு அதை தான் செய்தார். செல்லும் இடமெல்லாம் நன்மை, எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் செய்து கொண்டே இருந்தார். ஆனால் பரிசேயருடைய பார்வை குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருந்தார்கள். ஆக நாம் குற்றத்தை மட்டும் பார்த்தால் குற்றம் மட்டும்தான் தெரியும். மூன்றாவது, அந்த கை சூம்பியவன் இயேசு சொன்னவுடன் கை நீட்டு என்கிறார். கடவுள் மேல் இயேசு மேல் நம்பிக்கை வைக்கிறான், அதனால் குணமடைகிறான். ஆக நம்புவோர் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. ஆக இயேசுவை நம்புவோம், நாடுவோம், நலம் பெறுவோம், ஆண்டவருடைய அருள் பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.